முருகா சரணம். இன்று பார்க்க இருக்கும் பொது திருப்புகழ் முத்துமணி ஆரம் என துவங்குகிறது. பொதுமகளிரின் தொடர்பினால் மனம் துக்கமடைந்து சுழலாமல் இருந்து கமலபத வாழ்வை வேண்ட வைக்கிறார் அருணகிரி பெருமான். இதே போல திருமூலரும் திருமந்திரத்தில் பாட்டும் அதன் இசையும் அதற்கேற்ற நடனமும் ஆடும் கணிகையரின் ஆட்டம் நிறைந்த உலகமாகும் இது. வேதங்கள் காட்டும் நன்னெறியிலே நில்லாதவர்கள், விரதங்கள் எதையும் கை கொள்ளாதவர்கள், ஆயினும் வேள்வியை செய்யும் விருப்பம் கொண்டவர்கள் தம் மாறுபாட்டினால் பலவித துன்பங்களை அனுபவிப்பார்கள் என்று அவர்கள் குரலிலும் பழகும் விதத்திலும் மயங்காதே என்று அறிவுறுத்துகிறார். பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் மறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் இரதமில்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இகழ்றாரே. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு ஔவையாரின் தனி பாடல்களை பார்ப்போம். முருகா சரணம்.
முத்துமணியார மொய்த்திட்ட இரு கோடு முற்பட்ட கரி போலும் மத்தன மாதர். முத்துமணியார மொய்த்திட்ட இரு கோடு முற்பட்ட கரி போலும் மத்தன மாதர். முற்றுமதியார் முகத்துற்ற முனை வேலுற பட்டு முகில் போல் மனத்து இருள் மூடி. முற்றுமதியார் முகத்து உற்ற முனைவேல் உற பட்டு முகில் போல் மனத்து இருள் மூடி. சுத்தமதி போய் வினை துஷ்டன் அவனாய் மனத்துக்கமுறவே மிகச் சுழலாதே. சுத்தமதி போய் வினை துஷ்டன் அவனாய் மனத்துக்கமுறவே மிகச் சுழலாதே. சொற்கள் பல நாவினில் தொட்டுன் இரு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. சொற்கள் பல நாவினில் தொட்டுன் இரு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. கொத்து முடியான பத்தற்று விழவே குறிப்புற்ற அதிகோபன் அச்சுதன் மாயன். கொத்து முடியான பத்தற்று விழவே குறிப்புற்ற அதிகோபன் அச்சுதன் மாயன். கொற்றன் மருகா குற கொச்சை குறமாதினுக்கு இச்சை மொழி கூறு நல்குமரேசா. கொற்ற மருகா குற கொச்சை மரமாதினுக்கு இச்சை மொழி கூறும் நற்குமரேசா. பக்தியுடனே நினைத்தெத்துமடியார் வினை பற்றுவிடுமாமறை பொருளானாய். பக்தியுடனே நினைத்தெத்துமடியார் வினை பற்றுவிடுமாமறை பொருளானாய். வினை பற்றுவிடுமாமறை பொருளானாய். பக்தி வர ஞான சொல் கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவர் மெய்ப்பெருமாளே.
பக்தி வர ஞான சொல் கற்றவர்கள் பாடு நற் பக்ஷபத தேவர் மெய்ப்பெருமாளே. பக்ஷபத தேவர் மெய்ப்பெருமாளே. சொற்கள் பல நாவினில் தொட்டுன் இரு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. சொற்கள் பல நாவினில் தொட்டுன் இரு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. பக்தியுடனே நினைத்தெத்தும் அடியார் வினை பற்று விடு மாமறை பொருளானாய். பக்தி வர ஞான சொல் கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவர் மெய்ப்பெருமாளே. பக்ஷபத தேவர் மெய்ப்பெருமாளே. ஏ.
முத்து மணி ஆர மொய்த்திட்ட இரு கோடு முற்பட்ட கரிபோலும் அத்தனமாதர் முற்று மதியார் முகத்துற்ற முனை வேலுறப்பட்டு முகில் போல் மனத்திருள் மூடி. பொது மகளிருடைய போர் வேல் போன்ற கண்களால் தாக்கப்பட்டு கரிய மேகம் போல மனத்திலே அஞ்ஞான இருள் வந்து மூடி சுத்த மதி போய் வினை துஷ்டவனாய் மனத்துக்கமுறவே மிகச் சுழலாதே. தெளிவான பரிசுத்த அறிவு போய் செயலில் துஷ்டத்தனம் உடையவனாக மனத்திலே துக்கம் கொண்டு மிகவும் சுழன்று கலக்கம் உறாமல் சொற்கள் பல நாவினில் தொட்டு உன் இரு தாழ்தொழ சொற்கமல வாழ்வு சற்று அருள்வாயே. சொற்கள் பல பலவகைய புகழ் சொற்களை நா கொண்டு தொட்டு தொடுத்து பாடித் துதித்து உன்னுடைய இரண்டு திருவடிகளைத் தொழ சொல் புகழப்படும் கமலம் தாமரையென்ன உனது திருவடியின் கீழ் வாழும் வாழ்வை சற்று கொஞ்சம் தயை புரிந்து அருள்வாயாக. கொத்து முடியான பத்து அற்று விழவே குறிப்புற்ற அதி கோபன் அச்சுதன் மாயன். கொத்து முடியான பத்து ராவணனது கொத்தாக இருந்த பத்து முடிகளும் தலைகளும் அறுவுற்று விழவே குறிக்கொண்டு அம்பு எய்த மிக்க கோபம் கொண்டவனான அச்சுதன் விஷ்ணு மாயன் மாயவன் ஆகிய திருமாலுடைய கொற்ற மருகா குற கொச்சை மரமாதினுக்கு எச்சைமொழி கூறு நற்குமரேசா. மருகனே, கொற்ற மருகா, வீரம் வாய்ந்த மருமகனே, குரக்குலத்து கொச்சை இழிவான வேட்டுவ பெண் வள்ளியிடம் காம இச்சை காட்டும் பேச்சுக்களை பேசின நல்ல குமரேசனே, பக்தியுடனே நினைத்து எத்தும் அடியார் வினை பற்றுவிடும் மாமறை பொருளானாய். பக்தியுடனே உன்னை நினைந்து ஏத்தும் போற்றுகின்ற அடியார்களுடைய வினை பற்றி போக்கவல்ல சிறந்த வேத பொருள் ஆனவனே, பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடு நற்பட்சபத தேவர் மெய்ப்பெருமாளே. பக்தி வரஞானம் சிரேஷ்டமான ஞானம் இவைகளை கொண்ட சொற்களை கற்றவர்கள் அல்லது பக்தி வருவதற்கு ஞான சொற்கற்றவர்கள் பாடுகின்ற நல்ல பட்சபதம் அன்புக்கு உரியவனே, உரிய திருவடிகளை உடையவனே அல்லது அன்பு மொழிகளை உடையவனே, தேவர்களின் பெருமாளே, உண்மை பெருமாளே, சொற்கள் பல என்னுடைய நாவைக் கொண்டு தொடுத்து பாடி துதித்து உன்னுடைய இரண்டு திருவடிகளைத் தொழ கமலமன்ன உனது திருவடியின் கீழ் வாழும் வாழ்வை கொஞ்சம் தயபுரிந்து அருள் புரிவாயாக. முருகாசரணம். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். ஔவையாரின் தனி பாடல்களை பார்ப்போம். சோழனின் அவையிலே கம்பர் பெரிதும் போற்றப்பெற்று விளங்கியவர். அரசவை கவிஞர்கள் ஒருவராக அதற்குரிய ஆடம்பரங்கள், அணிவகைகள் முதலியவற்றுடன் விளங்கியவர். அரசனிடம் தனிப்பட்ட செல்வாக்கும் அவருக்கு இருந்தது. அதனால் கம்பரை சுற்றி பலர் அவரை போற்றியபடி இருந்தார்கள். அவர் எது சொன்னாலும் அதனை பாராட்டினார்கள். அதன் சிறப்பை ஆராய்வது கூட இல்லை. கம்பரின் வாக்கு அதன் இனிமையே இனிமை, அதன் பொருள் வளமே வளம் என்று வாய் ஓயாது வியந்து வியந்து பாராட்டி வந்தார்கள். ஔவையாருக்கு கம்பரின் அந்த அளவற்ற ஆடம்பரமும் அவரை சுற்றியுள்ள போலி புலவர் கூட்டமும் வெறுப்பையே தந்தன. ஒரு சமயம் கம்பரின் பாட்டு ஒன்றை மன்னன் வியந்து பேசிக் கொண்டிருந்தான். அந்த பாட்டில் அத்துடி சிறப்பு எதனையும் காணாத ஔவையார் அந்த உரைகளை கேட்டு சிரித்த வண்ணம் இருந்தார். தற்செயலாக அந்த பக்கம் திரும்பிய மன்னன் அவரது முகபாவத்தை நோக்கினான். தன் கருத்தை அவர் ஏற்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிந்தது. தங்கள் கருத்து யாதோ என கேட்டுவிட்டான். அப்பொழுது ஔவையார் சொன்னது இந்த செய்யுள்: விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று. பரிசை பெற எண்ணும் கவிஞரை தந்திரக்காரர் இரண்டு பேர் புகழ்ந்து பேச வேண்டும். விரல்கள் நிறைய மோதிரம் அணிந்திருக்க வேண்டும். இடுப்பில் நல்ல பஞ்சாடை அல்லது பட்டாடை அணிந்திருக்க வேண்டும். அப்படியானால் அவருடைய கவிதை நஞ்சை போல கொடியதாக இருந்தாலும் வேம்பு போல கசப்பானதாக இருந்தாலும் நல்லது என்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கருத்திலே பாடினார். கவிதை ஒன்றை பாராட்டும் பொழுது அதன் கண் அமைந்துள்ள சொல்நயம் பொருள்நயம் ஆகியவற்றையே கருதுதல் வேண்டும். இங்கேயோ கம்பரின் பாட்டு என்பதற்காகவே அனைவரும் அதனை புகழ்கின்றீர்கள். அந்த நிலைமையை நினைத்துத்தான் நான் சிரித்தேன். எளிமையும் புலமை நலமும் பெற்றவர்கள் இங்கே எளிதில் பாராட்டப் பெறுவது நிகழாது. இந்த அவையின் மதிப்புக்கு உரியவராவதற்கு பிற பிற ஆரவார தகுதிகளும் நிறைய வேண்டியது இருக்கிறது என்றார் ஔவையார். விரகர் புகழ்ந்திடா எனவே அது உண்மையான புகழ்ச்சியாகாது என்றார். சோழனின் அவை புலமைக்கு மதிப்பு தரவில்லை, புலவரின் புறத்தோற்ற தகுதியை நோக்கியே மதிக்கிறது என்றும் உரைத்தார். அதனை கேட்ட மன்னன் சிந்தனையில் ஆழ்ந்தான். அந்த நிலையே இன்றைக்கும் நிலவுகின்றது. விழுமையக்கும் விளம்பரப்பிற்கும் பிறவுமே இன்றைக்கும் ஒருவருக்கு சிறப்பு தருகின்றன. ஔவையார் பாடிய பாடலும் பேசிய பேச்சும் சோழனை பெரிதும் வருத்தின. கம்பரிடத்தே அளவற்ற அன்பு கொண்டிருந்தவன் அவன். அவன் அவையிலேயே ஒருவர் கம்பரை பழிப்பதைக் கண்டு கலங்கினான். பழித்து கூறியவரோ நாடனைத்தும் கொண்டாடும் ஔவையார். அதனால் அவரை சினந்து கொள்ளவும் முடியவில்லை. அவரை தெளிவுபடுத்தவே அவன் விரும்பினான். கம்பர் எனக்கு வேண்டியவர், இதில் ஐயமில்லை. ஆனால் அவரை பாராட்டியது அவருடைய புலமை நுணுக்கத்தை அறிந்தே உரைத்ததே ஆகும். மற்ற தங்கள் கருதுவது போல அவருடைய ஆடம்பரங்களை நினைத்து அன்று. அவரை போல பெரிதான காவிய நூலை செய்து சிறப்புத்தவர் வேறு யார்தாம் இருக்கிறார்கள் என்றான் அவன். கம்பருக்கு ஆதரவாகவும் அதே சமயம் ஔவையார் பாரகாவியம் எதுவும் பாடவில்லை என்பதை சுட்டியதாகவும் அவன் பேச்சு அமைந்தது. அதனை கேட்டார் ஔவையார், சோழனே, தூக்கணாங்குருவியின் கூட்டினை கண்டிருப்பாய். அதனைப் போல எவராலாவது ஒரு கூடு கட்ட முடியுமா? குழவிகள் கட்டும் வலிய அரக்கு கூட்டினை போல எவராலாவது செய்வதற்கு இயலுமா? பழமையான கரையானின் புற்று எவ்வளவு அழகுடனும் நுட்பமுடனும் அமைந்திருக்கிறது. தேனீக்கள் கட்டும் கூடுகளிலேதான் எத்தனை அமைப்பு நுட்பம் விளங்குகிறது. சிலந்தியின் வலையைப் போல எவராலாவது ஒரு வலையை பின்னிவிட முடியுமா? இவற்றை யாராலுமே செய்ய இயலாதுதான். அதனால் அவற்றையே தொழில்நுட்பத்தில் தலை சிறந்தவை என பாராட்டலாமோ? அதற்கு அதன் அதன் கூட்டினை கட்டுதல் எளிது. அதுதன்றி வேறு எதுவுமே அவற்றுக்கு தெரியாது. அதனைப் போலவேதான் கவிதையும். ஒவ்வொரு புலவருக்கும் ஒவ்வொன்று எளிதாயிருக்கும். கம்பர் விருத்தப்பாவிலே வல்லவரானால் வெண்பாவிலே புகழேந்தியார் இருக்கிறார், உலாவிலே ஒட்டக்கூத்தர் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் வல்லவர் உள்ளார்கள். அந்தந்த வல்லமையினை அறிந்துதான் பாராட்டுதல் வேண்டும். அதுதான் சிறப்பு. அது அல்லாமல் ஒரு துறையில் சிறந்தவரையே எல்லாம் அறிந்தவராக கொண்டு அளவுக்கு மீறி பாராட்டுதல் கூடாது. அவரும் அனைவரினும் பெரியவர் என்று செருக்குறுதலும் தவறு. ஒவ்வொருவருக்கும் பிறரால் செய்ய இயலாத ஒன்றை எளிதாக செய்வதற்கு இயலும். இதனை உணர்ந்து அடங்கி இருப்பதுதான் புலமை உடையவரின் பண்பு என்றார். அந்த பாடல், வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பு யாவருக்கும் செய்ய அறிந்தால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான். எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. ஔவையாரின் பாடல் கருத்தினை அந்த அவையாலும் கம்பர் சோழன் ஆகியோர் மறுக்க முடியவில்லை. எப்படியோ தன்பால் வளர்ந்து விட்ட கம்பர் மீது உள்ள அளவற்ற அன்புதான் அவரை அளவுக்கு மீறி போற்றுமாறு செய்தது என்பதனை சோழனும் உணர்ந்தான். அதனால் புலவர்கள் பலர் புண்பட்டிருப்பர் என்பதனையும் தன் மீதுள்ள அச்சத்தாலேயே அதுவரை ஏதும் கூறாதிருந்திருக்க வேண்டும் என்பதையும் அதன் அவன் தெரிந்து கொண்டான். முருகாசரணம்.